வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் ஃபார்ம் ஹவுஸ்க்கு போட்டிருக்கிற கேரளா டைப் ரூஃபிங் பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் நண்பர்கள் ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா ரூஃபிங் சம்மந்தப்பட்ட எல்லா ஃபோட்டோவும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக இந்த ரூஃபிங் பார்த்தீங்கன்னா பர்கூருக்கு பக்கத்தில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்காக ஒரு சிட் அவுட் பிளேஸ்க்காக இந்த ரூஃபிங் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 20க்கு 20. இது இல்லாமல் கேட்டுக்கு பார்த்தீங்கன்னா கேட் நினையாமல் இருக்கிறதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ்க்காக ஒரு 20க்கு 3 அப்படிங்கிற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு டைப் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே போட்டிருக்கிற இந்த மாடல் பார்த்தீங்கன்னா பேசிக் மாடல், அதாவது ஓடு மாதிரிக்கிற இது ஒரு ஷீட்டு. இது வந்து ஒரு மெக்னீசியம் ஷீட்டுங்க. இது வந்து கலர் ஃபேடிங் ஆகாது, துரு பிடிக்காது. நம்ம இந்தியாவில் தயாரிக்கிற எந்த ஷீட்டுமே இந்த அளவுக்கு குவாலிட்டி இல்லை. ஸோ இது ஒரு இம்போர்ட்டட் ஷீட்டு. ஸோ இதை வச்சு இந்த கேரளா டைப் ரூஃபிங் வந்து பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ரூஃபிங் உங்களுக்கு அமைக்கணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து தமிழ்நாட்டில் எந்த இடமா இருந்தாலும் நாங்கள் வந்து வேலை செஞ்சு கொடுத்துட்றோம். இதிலே பார்த்தீங்கன்னா பல டைப் ஆஃப் ரூஃபிங் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போட்டிருக்கிறது ஷீட் மட்டும் தான் போட்டிருக்கோம். இதில் வந்து உள்ள மண் ஓடு போட்டும் போடுறோம், அடுத்து டபுள் ஓடு போடுறோம், ஃபால் சீலிங், அந்த மாதிரி பல டைப் வந்து ரூஃபிங் வந்து ட்ரெடிஷ்னல் டைப் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம் KMC ரூஃபிங்கில். இப்போ நீங்கள் ஒரு மாவட்டம், ஒரு தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, உங்கள் ஊர்லேயே நாங்கள் வந்து ஆல்ரெடி ரூஃபிங் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இந்த யூடியூப் சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பேரை போட்டிருப்போம். அதில் போய் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்தில் என்னென்ன ரூஃபிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் அதில் அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ நாங்கள் ரூஃபிங் போடாத மாவட்டமே கிடையாது, எல்லா இடத்துலையுமே வேலை செஞ்சுருக்கோம். எங்கள் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் 3 விஷயத்தை வந்து முன்னெடுத்துட்டு வரோம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஒழுக்கம், ரெண்டாவது வந்து சரியான வேலை செய்ய தெரிஞ்ச திறமையான ஆட்கள், மூணாவது மெட்டீரியல் குவாலிட்டி. ஸோ இந்த ஒழுக்கம் அப்படிங்கிறத எப்படி எந்த வகையில் கன்வே பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒருத்தருக்கு வேலை கொடுக்குறீங்க அப்படின்னா அவர் ஒரு ஃபோட்டோ காமிக்கிறாருன்னா அது அவர் தான் போட்டார் அப்படிங்கிறது நிச்சயம் கிடையாது. நாங்கள் வந்து எங்களோட யூடியூப் சேனலில் ஆஃபீஸில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இதன் மூலிமா நாங்கள் தான் இதை போட்டோம் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, சொன்ன டைமுக்கு வந்து முடிப்பாங்களான்னு கேட்டால் அவங்க முடிக்கிறது வந்து அவங்களோட குவாலிட்டிஸில் இருக்குது. அவங்கள கேரக்டரிஸ்டிக்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அது இதை வந்து பார்த்திங்கன்னா தகாத வார்த்தையில் பேசுகிறது, எதிர்த்து பேசுகிறது, திமிராக பேசுகிறது, இந்த மாதிரி செயல்பாடுகளும் நிறைய சைட்டில் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு கஸ்டமரும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருது, நீங்கள் வந்து இதை ஃபேஸ் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் அதையும் போய் சரி பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ ஒரு சரியான ஒழுக்கமான ஒரு வேலைக்காரர்கிட்ட வேலை கொடுக்க வேண்டியது வீட்டுக்காரான உங்களோட கடமை. அதில் வந்து பிரச்சனை வருது, நான் அது வந்து சரியான ஆள் இல்லை, அவங்க கரெக்டாக ஒபே பண்ணாமல் வேலை செய்யாமல் இருக்கிறாங்கன்னா அது காரணம் அந்த வேலைக்காரர் கிடையாது. தப்பெல்லாம் உங்கள் பேரில் தான் இருக்குது. நீங்கள் தான் கரெக்டான ஆளுக்கிட்ட வந்து வேலையை கொடுக்கணும். அப்போ வந்து தப்பு உங்கள் பேரில் தான் இருக்குது. ஸோ ஒழுக்கமான ஆளுக்கிட்ட வேலை கொடுத்து செய்யுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வேலை செய்ய திறமையான ஆட்கள். திறமைனா எப்படி? இப்போ இந்த மெட்டீரியல் இது வந்து கிடைக்காது உங்களுக்கு. ஒருவேளை இந்த மெட்டீரியல் நான் டோட்டலாக உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன், இதில் என்னென்ன ரூஃபிங் பண்ணியிருக்கணும் அந்த மெட்டீரியல் எல்லாமே கொடுத்துட்றேன். இதே மாதிரி உங்களால் வடிவமைக்க முடியாது. இதுக்கு நான் வந்து 2,00,000% உத்தரவாதம் கொடுப்பேன், உங்களால் முடியாது.
வேறு ஒரு வேலைக்காரர் வச்சோ நீங்களோ இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் உங்களால் வேலை செய்ய முடியாது. அதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஆட்கள் தொடர்ச்சி இதே வேலை தான் செய்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அவங்க வந்து வெல் டேலண்டடாக இருக்காங்க. அதனால தான் எங்களால் வந்து ஃபினிஷிங்கான வேலை செய்ய முடியுது. நீங்கள் மெட்டீரியலை காசு கொடுத்து வாங்கிக்கலாங்க, ஆனால் குவாலிட்டிஸை அந்த திறமையை வந்து கடையில் கிடைக்காது. எந்த கடையிலுமே விற்கல, நானும் தேடி பார்த்துட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி ஒரு பக்கம், ஃபினிஷிங் ஒரு பக்கம். அப்படிங்கிறப்ப ஃபினிஷிங் வந்து அந்த திறமை அவனுக்குள்ளே இருந்தால் தான் ஆச்சு. நீங்கள் திட்டுனாலும் வரப்போகிறதில்ல. ஏப்பா அது ஒடுங்கி இருக்குது, ஏப்பா அது தூக்கி இருக்குது அப்படின்னு நீங்கள் திட்டினாலும் அந்த குவாலிட்டிஸ் வந்து வரப்போகிறதில்ல. அது வந்து அவனுக்குள்ளே இருந்தால் தான் வரும், இல்லைன்னா வராது. ஸோ அந்த இடத்துல வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். மூணாவது குவாலிட்டி. நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறது எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல் தான். எல்லாருமே அவங்கவுங்க விஷயத்தை அவங்கவுங்க பிராண்டட் தான் சொல்லுவாங்க, நாங்களும் சொல்கிறோம். ஆனால் எங்களுது எல்லாமே பிராண்டடாக தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இப்போ எப்படி சொல்கிறதுனா, காஸ்ட் வைஸில் எனக்கு மேட்ரே இல்லை. நான் எவ்வளோ ரேட் கொடுத்தாலும் எனக்கு செய்யறதுக்கு ஆளுக்குது. ஸ்கொயர் ஃபீட் 1200 ரூபாய்க்குலாம் நான் வேலை செஞ்சுருக்கிறேன். இம்போர்ட்டட் ஓடு போட்டு 1200 ரூபாய்க்கு 2 மாடி கட்டடம் கட்டிருக்கலாம். ஆனால் கட்டவே இல்லை. எனக்கு ரூஃபிங் போடுறதுக்கு 1200 ரூபாய்க்கு அப்ரூவ் பண்ணி வேலை செஞ்சு முடிச்சிருக்கிறேன். அப்போ இம்போர்ட்டட் ஓடு போட்டு 100 வருஷம் வாரண்டியில் முடிச்சிருக்கிறேன். அப்படிங்கிறப்ப இங்கே காசுலாம் எனக்கு பிரச்சனையே கிடையாது. நான் எவ்வளோ கேட்டாலும் கொடு கஸ்டமர்லாம் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப நான் காம்ப்ரமைஸ் எதுக்கு பண்ண போகிறேன்? எனக்கு தான் தேவையே இல்லையே. நான் அப்போல்லோ பைப் போடுறேன், ஜெர்மனி போட்டு ஷீட்டு போடுறேன், இந்த அளவுக்கு குவாலிட்டியாக வேலை செய்கிறேன். நான் அந்த ரேட்னு சொல்கிறேன் மக்கள்கிட்ட. ஆனால் இவ்வளோ தூரம் பண்ணுறாங்கன்னா இதனால் பண்ணுறதுனால தான் என்னோட ரேட் அதிகமாகனு சொல்கிறேன். புரிஞ்சுக்கிட்டு எனக்கு காசு கொடுத்துட்றாங்க. நான் எதுக்கு குவாலிட்டி குறைக்கணும்? நான் எதுக்கு பைப் ரேட்டு குறைக்கணும்? நான் எதுக்கு டக்கு டக்குன்னு வேலை செஞ்சு அந்த நேரத்தை வந்து சீக்கிரம் மிச்சப்படுத்தி லேபர் மீதி பண்ணணும் நான் எதுக்கு நினைக்க போகிறேன்? ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன் நம்மளோட சைடில் KMC roofing சைடில் அந்த ஒழுக்கம் கரெக்டாக இருக்கும், திறமையான ஆட்கள், அதே மாதிரி குவாலிட்டி, இது மூணும் ப்ராப்பராக இருக்கும்.
நான் எல்லா வீடியோலையுமே சொல்கிறது தான், எங்கள் கிட்ட காசு கம்மி கிடையாது, காசு அதிகம். அது எப்படி ஒருத்தர் ஓப்பனாக இதை சொல்ல முடியும்? காசு கம்மின்னு தான் நல்லா விளம்பரம் பண்ணுவாங்க, காசு அதிகம்னு யாரும் விளம்பரமே பண்ண மாட்டாங்களே. நான் பண்ணுவேன், ஏன்னா நான் குவாலிட்டியாக போடுறேன். மற்றவனோட ரேட் அதிகமாக இருக்குது, நான் குவாலிட்டியாக போடுறேன், அதுக்கேற்ற ரேட் அதிகமாக இருக்குன்னா அதுக்குண்டான அவுட்புட் எங்கே இருக்குது அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ வேலை நாள் நீட்டாக இருக்கணும், 10 ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, நான் உங்களுக்கு வந்து நீட்டாக வந்து இந்த மாதிரி வேலை செஞ்சு கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.